வணக்கம் நண்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பகுதியில் பேசிக்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அதிகமாக கோவப்பட மாட்டாங்க, அதிகமாக பேச மாட்டாங்களா பார்த்தோம். அதே மாதிரி ஒவ்வொரு சித்தர்களை பற்றியும் தனித்தனியாக நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக மனசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பார்த்துருந்தோம். மனசுங்கிற விஷயத்தில் சித்தர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து உடலை எப்படி நம்ம பேணி காக்கணுங்கிற ஒரு விஷயத்த வந்து சித்தர்கள் நமக்கு ரொம்ப தெளிவாக அருளியிருக்காங்க. அதுதான் வந்து காயக்கல்பம். காயக்கல்பங்கிற ஒரு விஷயத்த வந்து நமக்கு எந்த அளவுக்கு பயன்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. நமக்கு இன்றைய மருத்துவர்களோட அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம உடம்பை எந்த அளவுக்கு பேணி காக்கணுங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக நமக்கு எடுத்து கூறிட்டு போயிருக்காங்க. அந்த காயக்கல்பங்கிற விஷயம் என்னங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த காயக்கல்பங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தியை வந்து இயல்பாக அதிகரிக்க செஞ்சு நம்ம இயல்பாக நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப இளமை பருவமாகவே வாழ வைக்கக்கூடியது தான் வந்து இந்த காயக்கல்பங்கிறது. இந்த காயக்கல்பங்கிறத இன்றைய மீடியாவில் வந்து நிறைய இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு மருந்தாக தவறுதலாக வந்து எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த காயக்கல்பங்கிறது வேற. அதை பற்றின விஷயங்களை இன்னைக்கு நம்ம இதில் பார்க்கலாம். நமது முன்னோர்கள் வந்து இன்றைய மருத்துவ காட்டிலும் அனுபவம் மிக்கவர்கள். அதிலும் வந்து சித்தர்கள் வழியில நம்ம உடலை வளர்த்தால் என்றும் 16 போல எப்பயுமே நம்ம திடகார்த்தமாக நம்ம ஆயுள் வரை வாழலாங்கிறதும் வந்து இந்த காயக்கல்பத்துடைய ரொம்ப ஒரு விஷயம். இந்த காயக்கல்பங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை காயக்கல்பம் அல்லது காயக்கற்பம் என்று ரெண்டு வார்த்தையில சொல்றாங்க. இதுல காயங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா நமது உடல் என்று பொருளாகவும், கல்பம் என்பது நீண்ட கால அழிக்கக்கூடியதாகவும் சொல்றாங்க. அதே மாதிரி கற்பம் என்றால் உடல் நோயை தாக்காமல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும் நிலையை குறிப்பதாகவும் சொல்றாங்க. நம்ம உடலை கட்டுக்கோப்பா சிக்கன்று வந்து சிக்ஸ் பேக் போன்று, அதே மாதிரி ஆண்மை இல்லற வாழ்க்கையில் நமக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குங்கிறத வந்து இன்னைக்கு நம்ம காயக்கல்பத்தை வந்து தவறாக வந்து நிறைய இடத்துல புரிஞ்சிருக்கோம். நிறைய இடத்துல அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இது ஒரு லீகிய மாதிரி வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது உண்மையில அது கிடையாது. அந்த விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். காயக்கல்பங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப முக்கியமாக சித்தர் வாழ்வியல் முறைப்படி மூலிகைகள், சீரான உணவு முறை, உடற்பயிற்சி, யோகா பயிற்சி வழியாக உடல் நோயை வயது மூப்பு நரை ஏற்படாமல் கற்பத்தேக உடலாக மாற்றும் சூட்சம முறை தான் காயக்கல்பம். இந்த காயக்கல்பங்கிறது வந்து நமக்கு வந்து எப்பயுமே வந்து இளமையாக நம்ம வந்து வச்சுக்கக்கூடிய ஒரு சூட்சமம் தான் வந்து இந்த காயக்கல்பம். இந்த காயக்கல்பத்தில் முக்கியமாக சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, உடல் இருக்கும் ஆற்றல் வழியாகத்தான் நம்ம உடல் உழைப்பு வந்து சாத்தியமாகுது. அந்த உடல் நம்ம உடம்புல தெம்பு இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து உழைக்க முடியாது. அதைத்தான் வந்து அந்த காலத்திலே நம்ம உடம்ப வந்து எப்படி பேணி காக்கணுங்கிற விஷயத்த சித்தர்களும் முன்னோர்களும் நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த உயிர் ஆற்றலானது உடல் சோர்வு இல்லாமல் தக்க உடல் ஆரோக்கிய அவசியமாகுது. அதனால்தான் நோய் நொடியின்றி வாழ்வதற்கு உடலை பேண வேண்டும் என்று அன்றைய முன்னோர்கள், அதில் இன்றைய மருத்துவர்களும் இந்த வார்த்தையை தான் ரொம்ப இடத்துல நமக்கு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பெரும்பாலும் உடலை குன்ற செய்த ஆரோக்கியமற்ற உணவு முறையும் மன அழுத்தமும் தான் நமக்கு மெயின் காரணம். நம்ம உடம்புல வந்து சோர்வு ஏற்படுறதுக்கு காரணமே நம்மளுக்கு இருக்கக்கூடிய உணவு முறையும் மன அழுத்தமும் தான் வந்து ரொம்ப பெருசாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூடுதலாக இதய நோய், முதல் தீராத நோய் வரை நமக்கு பெரும் தாக்கத்தை உண்டு செய்கிறதும் நம்ம அந்த மன அழுத்தமும் உடல் இதுதான். இந்த இதெல்லாம் போக்குறதுக்கு தான் நமக்கு வந்து இந்த காயக்கல்பங்கிற மருத்துவ முறையை நமக்கு ரொம்ப சொல்லியிருக்காங்க. இந்த காயக்கல்பங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக நிறைய இடத்துல நமக்கு சித்தர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. காலையில் இஞ்சி, மதியம் சுக்கு, மாலையில் கடுக்காய், இந்த 3 விஷயத்த நம்ம வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. இந்த 3 விஷயம் நம்ம சாப்பிட்றப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து வெளியில போயிடும். கெட்ட கொழுப்புகள் வெளியில போய் நம்ம உடம்ப திடகார்த்தமாக தெளிவாக வச்சிருக்குங்கிறது தான் இந்த 3 மருத்துவத்துக்குரிய தன்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காயக்கல்பங்கிறது ஒரு தாவரத்துல இருந்து நமக்கு ஆன்டிபயோட்டிக் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மெயினான விஷயம் அதுதான். இன்னைக்கு நம்ம உடம்புல வந்து வயசாக ஆக என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செல்கள் அழியப்படும். செல்கள் அழிய அழிய நம்ம புது செல்கள் நமக்கு உண்டாகிக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வயசு ஆனதுக்கப்புறம் புது செல்கள் உருவாகிறது ரொம்ப குறைஞ்சிரும். ஆனால் அந்த காயக்கல்பத்து மூலியமா நமக்கு புது செல்கள் வந்து கடைசி வரைக்கும் உருவாகிறதுனால நம்ம இளமை பருவத்தை வந்து ரொம்ப தெளிவாக வச்சுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தினசரி காலைல இஞ்சி சாறு அருந்துவதன் மூலம் உடலில் இருக்க வளர்ச்சி மாற்றத்தை அதிகரிக்கும். நாள் முழுக்க உண்ணும் உணவிலிருந்து சத்துக்களை கிரகிக்கப்பட உதவுறது தான் அந்த காலையில் நம்ம இஞ்சி சாப்பிட்ற அர்த்தம். அதே பசியை தூண்டுவது, வாயில உமிழ்நீர் சுரப்பும் அதிகரிப்பதால் செரிமானமும் குறைவு இல்லாமல் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வாயு நீங்கும், குடலானது உண்ணும் உணவை முழுமையாக உறிஞ்சி கொண்டாலே நோய் உருவாகும் அபாயம் பெரும்பாலும் தவிர்க்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் காலையில் இஞ்சி சாப்பிட சொல்லியிருக்காங்க. எப்படி சாப்பிட வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அளவாக எடுத்துக்கொள்வது அவசியம். இஞ்சியை தோல் நீக்கி சாறு பிழிந்து 5 மில்லி அளவு எடுத்துக்கணும். அதே அளவு சுத்தமாக தேன் கலந்து குடிக்க வேண்டும். இஞ்சி நோயை சீவி துருவி அரை ஸ்பூன் அளவு எடுத்து அதே அளவு தேன் சேர்த்து 90 சாப்பிடலாம். கொடுக்கப்பட்ட அளவை காட்டிலும் அதிகமாக எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுக்கு மிஞ்சிய வைத்தியர் இல்லை அப்படிங்கிற வார்த்தை நமக்கு மதியத்தில் சுக்கு சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. அதான் சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. உடலில் வாதம், பித்தம், கபம் என்று சமநிலையில் இருக்க வேண்டும். இதில் ஒன்று குறைந்தாலும் கூடினாலும் நமக்கு ஆரோக்கிய குறைபாடு உண்டாகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூன்றையும் கட்டுக்குள் வைக்க தான் சுக்கு நமக்கு உதவும்னு சொல்லியிருக்காங்க. சுக்கு மதிய வேளையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நண்பகல் உணவை சாப்பிட்ட பிறகு உணவு முழுமையாக செரிமானம் அடைய சுக்கு உதவுகிறது. உணவு செரிக்காமல் உடல் தேங்கி இருக்கும் போது அந்த வேளையில் பசியின்மை நமக்கு உண்டாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து நமக்கு சங்கிலி போன்ற வயிறு வந்து உப்புசமாகி மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் நமக்கு வந்து உண்டாகும். நம்ம தேவையில்லாத சாப்பாடு வந்து அதிகமாக சாப்பிட்றப்ப, நமக்கு இன்னைக்கு ஃபாஸ்ட் உணவெல்லாம் சாப்பிட்றப்ப நமக்கு வந்து அந்த இதாகனால பசியின்மை உண்டாகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதை வந்து சரி பண்ணுறதுக்காக தான் வந்து நமக்கு இந்த சுக்கு மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த சுக்கை எடுத்துக்க சொல்கிறாங்க. எப்படி சாப்பிட வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மதிய உணவுக்கு பிறகு அரை ஸ்பூன் அளவு எடுத்து தேனில் குழைந்து சாப்பிடலாம். அல்லது மதிய உணவுக்கு பிறகு சுக்கு காப்பி வைத்தும் குடிக்கலாம். சுக்குத்தூளை வெல்லத்தில் கலந்தும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சாப்பிட்றப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்றது, கெட்ட கொழுப்புகள் இந்த மாதிரிலாம் நமக்கு அழியப்பட்டு உடம்பு வந்து சிக்காக நமக்கு வந்து நல்லா ஒரு இளமை பருவத்தோடு வச்சுருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கடுக்காக்காய், மாலையில் கடுக்காக்காய் சொல் வந்தது நாள் முழுக்க உடலில் சோறும் கழிவுகளை மறுநாள் வெளியேற்ற கடுக்காக்காய் தூள் உதவுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஒரு டம்ளர் நீரை கொதிக்க வைத்து அதில் கடுக்காய் தூள் அரை ஸ்பூன் அளவு சேர்த்து வடிகட்டி குடித்தாலும் இதனால் உடல் கழிவுகள் வெளியேறி மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். உடலில் கபமானது சம அளவு இருக்கும். கடுக்காயை வாங்கி வீட்டிலும் பொடியாக்கலாம் அல்லது நாட்டு மருந்து கடையிலும் கடுக்காய் கிடைக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமாக இந்த மூணு விஷயம்தான். இந்த மூணு விஷயத்த அளவு அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் நமக்கு தப்பு, அதிகமாக கம்மியாக எடுத்துக்கிட்டாலும் தப்பு. அதே மாதிரி இந்த உடற்பயிற்சியும் வந்து இதுக்கு கண்டிப்பாக தேவை. நமக்கு இந்த ஒரு விஷயத்தில் வந்து பெருசாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசிரியரை கொண்டு அதை பற்றி தெரிஞ்சவங்க வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணணும்னா நல்லாயிருக்கும். நம்ம புதுசாக செய்கிறதோட இதை வந்து இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம படிக்கிற மூலியமாக தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு நல்ல ப்ராக்டிஸ் மூலியமாக தான் நம்ம உடம்ப வந்து சரியாக வச்சுக்க முடியும். இன்றைக்கி இளமை பருவத்திலேயே நிறைய பேர்த்துக்கு நிறைய முடி வந்துருச்சு. அதான் மேலே சொன்ன மாதிரி நமக்கு ப்ரெஷர் அதிகமாகறனால தான் இந்த ஒரு விஷயங்கள்லாம். நம்ம இளமை பருவத்திலேயே எப்பயுமே இருந்தோம்னா நமக்கு ப்ரெஷரும் அதிகமாக இருக்காது, நம்ம உடம்பும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மருத்துவ முறையில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இஞ்சி, மதியம் சுக்கு, மாலை கடுக்காய் என்று எப்படி எடுத்துக்கொள்வது என்பதையும் பார்த்தோம். அதே மாதிரி இது நோய் வர்றதுக்கு முன்பு உணவு பாத்தியத்தோடு ஒரு மண்டல அளவு, அதாவது 48 நாள் வரை எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த காயக்கல்பன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய தடுப்பூசி போன்றது. ஆக்சுவலாக இன்னைக்கு தடுப்பூசி ஏன் நம்ம போடுறோம், இந்த இப்போ கொரோனாலாம் வந்துச்சு. கொரோனா வந்தப்போ பார்த்தீங்கன்னா கொரோனா தடுப்பூசி போடணும்னு சொல்லி எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு தடவை போட வச்சுருந்தாங்க. இந்த தடுப்பூசிங்கிறது நமக்கு நிறையவே தெரியும். ஆன்டிபயோட்டிக் நமக்கு வந்து வரதை வந்து புது செல்லை உருவாக்கி அதை வந்து தற்காத்து நமக்கு வரக்கூடியதான் இந்த இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு இருக்கக்கூடியதான் இந்த காயக்கல்பம் கொடுக்குது. நமக்கு வந்து தடுப்பூசி அழிவை இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு சொல்ல அந்த செல் அழிவை மீட்டெடுத்து பணி செய்யக்கூடிய நுண்கூறுகளை இவை வந்து உடல் செல்களை புதுப்பித்து புதிய செல் எப்போதும் சுத்தமாக ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. வளரும் பிள்ளைகளுக்கு இந்த காயக்கல்ப மருத்துவத்தை பின்பற்றலாம். அளவுல வந்து குறைந்து கொடுக்க வேண்டும். நோய் எதிர்க்கும் மருந்து சொல்வதை விட நோய் வராமல் தடுக்க உதவும் மருந்து இதையும் சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 14 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் இது கொடுக்கணும். 14 வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமானது உணவு மருந்தாக ஒன்று ஆரோக்கியம் அளித்து இது வந்து மருந்தாக இருக்கணும். நமக்கு வந்து அளவுக்கு மீறி போனால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து கரெக்டாக மருத்துவரின் ஆலோசனையோடு இல்லை வந்து ஒரு ஆசிரியரோடு ஆலோசனையோடு சித்த மருத்துவத்தின் ஆலோசனையோடு கூட கரெக்டான விதத்தில் கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக இதில் வந்து ரொம்ப பயன்கள் இருக்குது, ரொம்ப உடம்பு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறான ஒரு லேகிய முறை அல்ல. இது வந்து கரெக்டான ஒரு மருத்துவ குணத்துடைய விஷயம். நல்லபடியாக இதை சாப்பிடுங்க, நல்லா இது பண்ணுங்க. நன்றி.